நீ மனமடியே அது வெட்ட வெட்டிக்காரி அத கொண்டல அந்த சிக்கிக்கேஞ்சா ஹே அத கொண்டல ஆடு சலி சலி கோ எனக்காக ரொம்ப நீல மஹாமத்ரி மகாமத் பிரச்சனை <laughs> நடக்கிற மகாமத்ரி கஸ்தூர அழகாத்த कुदरती ये माने 8 वाचमासन नि याय जम्पर तिना बाडी कासु चुकिते जबुर 8 वाचमासन चुकिते वाला तो चुआ कुनराया ए, ए? ए? आपण तो गनी बाडी कुर्सी आइते गानी ए मेलान तको जातो तीन पे कि कुगुडता नु लखच ने नु एकच नु एकबो नु एक निफिमा नु या नु लखच नु एकच नु एकबो नु एकच आकुनाला गला नगा हं येना नडगा वंद कर तपैया ने गरा ला அடம <laughs> பிள்ளா <laughs> ஏஜெண்டாrna பரக்க ஏதேய் தூரத்தமா ஆ ஏஜெண்டால செட்டிதுலயா ஆ வெட்டி தெனட்டு மைண்டா தன தனமால கோபுலுண்டாயா 14 గంటకే குத்துకొయ్ ఏంటి ఆ నా రబాల ఆ నీ వాడ కొలుజర్తంటా కొలుజర్거든తా చేసితిదా ఆ కలవో సుంగ రామదుంద आओ <small> ஆ ஹே பன்னீர் செல்ல என்ன மாஸ் ஹே பக்ல பகன் கேக்குதா ஹே ஹே चल चल हें तो अब तुम्हारे पेट में लगा கேஞ்சலர் அங்க ஏத்துறப்படாம என்ன? ஆமா நேவ தரக்கலாம் ಅಂತாண்டாவா. அந்த மாதிரி கரெக்ட் வாசல் போறது. அطلாயிட்டே ரெட்டுவா டிவி. ஐடி கேஞ்சலன் લાગે வேதா. ஏம்டியா டிவி கேஞ்சலர் டிசைன். நான் ரோமவுல ஆந்திரா ரெட்டுவர டிவி டிமேத் தற்பால். ஆ மாவுனிலே வந்து வெக்கறீங்க கேஞ்சலரா. வா மாசா ரெட்டுவா கால்னா நீ பெத்த ரெட்டla. ஆ महामंत्री ఏది కొలకపోటి మనకొచ్చుదా నా కావల కావల జిపుడ ఎంత ప్రమానికి అని నా వారి అందారాయి అవును అపురూపவதி సరే సుందరగా గండమ్మ దేవియ చరణములు పితరా అలా నిలపిస్తానా तेचर मला करता குறைலே வர கைலற கொஞ்சே கனா ஆல்ரெடி லேட்ட வந்து கேப்பிள் போய் ஜெயிரணுமா யார்เสอะ अपनम எത്രක ওভারසන්ලා ఉంటாரு மெசேஜ்